நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். பொதுவாகவே இந்த தீவிரவாத தாக்குதல்கள் அப்படின்றது வந்து உலகளாவிய ரீதியில ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்துட்டு இருக்கு. பல நாடுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய நாடுகள் எவ்வளவுதான் சிறப்பான நாடுகளாக இருந்தாலும் அந்த நாடுகள் இந்த தீவிரவாதிகளின் ஊடுருவல் அப்படின்னு சொல்லி வரும்போதும் மனித உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக மாறும் போதும் அந்த நாட்டினுடைய வளங்கள் அத்தனையுமே இல்லாமல் போகிற பல சந்தர்ப்பங்களை நம்ம கடந்த காலங்களில் பார்த்திருக்கோம். இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இலங்கையை பொறுத்தவரையில இலங்கை சுற்றுலாத்துறைக்கு ரொம்பவே ஏற்புடைய ஒரு நாடாக ஒரு காலகட்டத்தில் இருந்து வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால இலங்கைக்கு போறதுல பாதுகாப்பு இல்லை அப்படின்ற எண்ணத்துக்கு இந்த டூரிஸ்ட் எல்லாரும் வந்ததுனால இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை பாரிய வீழ்ச்சி அடைந்தது உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அதுல இருந்து விழத் தொடங்கிய இலங்கை தான் அதற்கு பிறகு கொரோனா அப்படியான பல காரணங்களால இலங்கையினுடைய பொருளாதாரம் வாரி அளவுல பின்னோக்கி தள்ளப்பட்டது அப்படின்றது கடந்த காலங்கள்ல இருந்து நாம படிக்கிற ஒரு விஷயம். இப்படியான இந்த தீவிரவாதமும் இந்த பிழையான விஷயங்களும் பொதுமக்கள் மீதான அப்பாவிகள் மீதான தாக்குதலும் இங்கிலாந்து வரைக்கும் தொடர்ந்து இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே கவலையான ஒரு விஷயம். இப்படியான ஒரு சம்பவம் இங்கிலாந்தினுடைய மான்செஸ்டர் பகுதியில பதிவாகி இருக்கிறது. மான்செஸ்டர் பகுதியில மூன்று பேரை இங்கிலாந்து போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. இந்த மூன்று பேரும் என்ன விதமான விஷயங்களை இங்கிலாந்துல செய்யறதுக்கு இருந்தாங்க, இவங்க கொண்டு வந்த திட்டம் என்ன, இவங்க பல காலமாக இந்த இங்கிலாந்துக்குள்ள இருந்து என்ன விஷயத்தை திட்டம் போட்டாங்க அப்படின்ற சொல்ற விஷயங்களை வந்து நேற்றைய தினம் நீதிமன்றத்துல இங்கிலாந்து தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்க போறோம். வாலித் சொதாய், அமர் ஹொசைன், பிலால் சொதாய் அப்படின்னு சொல்ற மூன்று பேரை வந்து இங்கிலாந்து போலீசார் கைது செய்திருக்காங்க. இந்த மூன்று பேரும் இங்கிலாந்துக்குள்ள ஊடுருவி இங்கிலாந்துல மிகப்பெரிய தாக்குதல்களை ஏற்படுத்த திட்டம் போட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதல் எப்படிப்பட்ட தாக்குதல் அப்படின்ற விஷயம் வந்து கசிஞ்சிருக்கு. அது ரொம்பவே பயங்கரமானதாக இருக்கு. பப்ளிக் கூறுற இடத்துல போய் மெஷின் கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டோமேட்டட் இயந்திரங்களை பயன்படுத்தி பல நூற்றுக்கணக்கானவங்களை சுட்டு தள்ளுறதுக்கு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து இங்கிலாந்து போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த திட்டத்தை எதற்காக போட்டாங்க அப்படின்ற காரணத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது புதிய காரணம் கிடையாது. காலாகாலமாக இந்த இஸ்லாமிய அமைப்புகள் தீவிரவாத செயல்களை ஏற்படுத்தும் போது, தீவிரவாத செயல்களை செய்யும் போது சொல்ற ஒரு காரணம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில் நடந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு அதை பொறுப்பேற்ற ஐஎஸ்ஐஎஸ் சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தாக்குதலை நாங்கள் நடத்துறதுக்கு மிக முக்கியமான காரணம் கிரைஸ்ட் சர்ச்ல நடந்த கொலை சம்பவம். கிரைஸ்ட் சர்ச்ல ஆயுதம் தாங்கிய ஒருவர் ஒரு பள்ளிவாசல கூட புகுந்து அந்த பள்ளிவாசல்ல தொழுகையில ஈடுபட்டு கொண்டிருந்தவங்களை சரமாரியாக சுட்டு பொசுக்கிய சம்பவம் ஈஸ்டர் தாக்குதலுக்கு சில மாதங்களுக்கு முன்னால் நடந்திருந்தது. அந்த சம்பவத்துக்கு பழிவாங்கும் முகமாக சர்ச்சுகள்ல நாங்க தாக்குதல்களை நடத்தினோம் அப்படின்னு சொல்லி ஐஎஸ்ஐஎஸ் தரப்பு இலங்கை தாக்குதல்களை பொறுப்பேற்ற போது சொன்ன ஒரு திடுக்கிற விஷயம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இந்த மூன்று பேரும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்க இந்த தாக்குதல் நடத்துறதுக்கான காரணம் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில இப்போ போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போருக்கு பிரித்தானியா இஸ்ரேலின் பக்கம் நிற்கிறது. அதனால பிரித்தானியாவுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டி நாங்க ஆசைப்பட்டோம். அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காகத்தான் இப்படியான ஒரு தாக்குதலை வந்து நாங்க செய்யறதுக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. இதுல பிரித்தானிய போலீஸ் தரப்புல இருந்து இன்னும் ஒரு மேலதிக தகவல் சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இது பொதுமக்கள் மீதான தாக்குதல் மட்டும் கிடையாது. இந்த தாக்குதலை இந்த மூன்று பேரும் பிரிட்டிஷ் போலீஸ் மேலையும் பிரிட்டிஷ் மிலிட்ரி மேலையும் நடத்துவதற்காகவும் மிலிட்ரி பேஸ்களை டார்கெட் பண்ணியும் இந்த தாக்குதலை இவங்க திட்டமிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் கசிய தொடங்கி இருக்கு. இந்த மூன்று பேர்ல வாலித் அப்படின்றவர் கைது செய்யப்பட்ட இடம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இவர் கைது செய்யப்பட்டது ஒரு ஆயுதம் வாங்குற இடத்துல. ஆயுதங்களை வாங்குறதுக்காக, ஆயுதங்களை கொள்வனவு செய்யறதுக்காக, இந்த உயர்ந்த ரக மெஷின் கன்களை கொள்வனவு செய்யறதுக்காக இவர் போயிருந்த போதுதான் போலீசாரால இவர் கைது செய்யப்படுறார். யாரு விற்க வந்தாங்க, யாருகிட்ட இவர் வாங்க போனார் அப்படின்ற விஷயங்களை பத்தி தொடர்ந்தும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதும் கூடுதல் தகவல்களாக தெரிய வருது. பிரித்தானியாவுல இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல பிரித்தானிய மக்களினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறிக்குள்ளாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறது. இதற்கான பதிலை எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, போலீசார் சொல்லும் போது பிரித்தானியாவினுடைய பாதுகாப்பு எப்போதுமே உயர்ந்த தரத்துல இருக்க போகிறது. பிரித்தானிய மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடையது. அப்படித்தான் இன்டெலிஜென்ஸுக்கு கிடைத்த ஒரு சின்ன தகவலை வச்சு இந்த மூன்று பேரும் இப்படியான ஒரு நாசகார செயலை செய்யறதுக்கு முன்னால எங்களால கைது செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் திடுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த தாக்குதல்களை இவங்க நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தது மான்செஸ்டர் பகுதியில. அதாவது மே மாத இறுதியில அல்லது ஜூன் மாத ஆரம்பத்துல இப்படிப்பட்ட ஒரு கொடிய தாக்குதலை நடத்துறதுக்காக இவங்க திட்டமிட்டு இருந்தாங்க அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாகவே இன்டெலிஜென்ஸுக்கு இப்படியான தகவல்கள் ரொம்ப விரைவாகவே கிடைச்சிடும். ஈஸ்டர் தாக்குதல் இலங்கையில் நடந்த போது கூட இந்தியாவினுடைய ரா பலமுறை இலங்கை அரசாங்கத்தை எச்சரித்ததாகவும் அறிவுறுத்தல்கள் வழங்கியதாகவும் அதை எல்லாத்தையுமே பொருட்படுத்தாததால தான் இலங்கையில ஈஸ்டர் தாக்குதல் நடந்தது அப்படின்றதும் பின்னாட்கள்ல ரா சொன்ன ஒரு விடயம். இதே மாதிரி ரஷ்யாவுலையும் ஒரு சம்பவம் நடந்திருந்தது. ரஷ்யாவுல ஒரு இசை கச்சேரிக்குள்ள புகுந்து அங்க இருந்த பொதுமக்கள் சிறுவர்கள் மேல தாக்குதல் நடத்திய அந்த தாக்குதல் நிகழ்வுக்கும் ஒரு சீக்ரெட்டான இன்ஃபர்மேஷன் வந்திருந்தது. ஆனா அந்த இன்ஃபர்மேஷனை அவ்வளவு தூரம் நாங்க கண்டுக்கல அப்படின்ற ஒரு தகவல்களை அவங்களும் சொல்லியிருந்தாங்க. பொதுவாகவே இந்த தாக்குதல்கள், தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கும்போது அது சம்பந்தமான செய்திகள் கசிகிறது வழக்கம். ஆனா அந்த செய்திகளுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோம், அந்த இன்டெலிஜென்ஸ் போலீஸ் எந்த அளவுக்கு மும்முரமாக செயற்படுறாங்க அப்படின்றத பொறுத்து இந்த தாக்குதல்கள் நடந்து ஒரு மிகப்பெரிய நாசகார செயல் நடந்தேறுமா அல்லது இது முறியடிக்கப்படுமா அப்படின்ற ஒரு விஷயம் இதுல தான் தங்கி இருக்கு. அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிரித்தானிய போலீசார் மிக விரைவாக செயற்பட்டு இப்படியான ஒரு கொடிய தாக்குதலை தடுத்து நிறுத்தி இருக்கிறது அப்படின்றது உலகளாவிய ரீதியில ஒரு மாபெரும் வரவேற்பை பெற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. தீவிரவாதம் அப்படின்றது எந்த ஒரு நிகழ்வுக்கும் முடிவு கிடையாது. நமக்கு உடன்படாத விஷயங்கள் இல்லை அரசியல் சாராத விஷயங்கள் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல நாம இருந்தாலும் கூட அப்பாவி பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தணும், அப்பாவி பொதுமக்களை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மதமுமே எந்த ஒரு கடவுளுமே சொல்லலை அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். அதனால எங்கோ ஒரு இடத்துல மூளைச்சலவை செய்யப்பட்டு யாரோ ஒருவரை திருப்திப்படுத்துறதுக்காக இப்படியாக இறைவனுடைய பேரால் இதனால எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸோட ஒரு மூட நம்பிக்கையோட இப்படியான தாக்குதல்கள்ல ஈடுபடுறவங்களை அந்தந்த நாடுகளுடைய இன்டெலிஜென்ஸ் தொடர்ந்தும் கவனித்துக் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக யூகேயினுடைய இன்டெலிஜென்ஸ் ஹை ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. அதனால யூகேல இப்படியானவர்கள் உள்ள வந்து இப்படியான தாக்குதல்களை நடத்த முடியாது அப்படின்றதுல நாங்க திட்டவட்டமாகவும் அதே நேரம் மிக உயர்ந்த பாதுகாப்போடையும் இருக்கும் அப்படின்றதையும் பிரிட்டிஷ் போலீசார் பொதுமக்களுக்கு சொல்றாங்க. இந்த சம்பவம் நடந்த போது நீதிமன்றத்துல கேள்வி கேட்கப்பட்டது. கேள்வி கேட்கப்பட்ட போது இந்த வாலித் அப்படின்ற முதலாவது சந்தேக நபர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு விரும்பினதை பண்ணுங்க, இது எங்கள் இறைவனுக்காக நாங்க செய்யற வேலை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலேயே இவர் கொஞ்சம் கோபமாக சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவருடைய தம்பியான பிலால் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அவர் கெஞ்சி இருப்பதாகவும் தகவல்கள் கசிந்து கொண்டு இருக்குது. இவங்க பேர்ல எந்த ஒரு வீடோ எந்த ஒரு டாக்குமெண்ட்டோ இவங்க பேர்ல எந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுமே கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பல காலமாக இந்த ஆயுதங்களை ஒளிச்சு வைக்கிறதுக்காகவும் இந்த பயிற்சிகள்ல ஈடுபடுறதுக்காகவும் ஒரு பெரிய வீட்டை தேடி அலைஞ்சாங்க பிரித்தானியாவுல. ஆனாலும் சில காரணங்களால இவங்க பேர்ல இவங்க கிரெடிட் ஹிஸ்டரி இல்லை அப்படின்றதுனால இவங்களுக்கு வீடு கிடைக்கல அப்படின்ற தகவலையும் போலீசார் வெளியிட்டிருக்காங்க. ஒருவேளை இவங்களுக்கு வீடு கிடைச்சிருந்தா இவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே ஆயுதங்களை கொண்டு போய் பதுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருந்தா இது இன்னும் சிக்கலாக மாறி இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் பிரித்தானிய போலீசார் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் இப்படியான மிக கொடூரமாக பொதுமக்கள் மேல நடத்தப்படவிருந்த இப்படியான ஒரு தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். இந்த தாக்குதல் ஒருவேளை நடந்திருந்தால், இவர்கள் கைது செய்யப்படாம இந்த தாக்குதல் நடந்திருந்தா அது மிகப்பெரிய விளைவுகளை பிரித்தானியாவில் கொண்டு வந்திருக்கணும் அப்படின்றதும் மறுக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கு. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்தும் வீடியோக்களை பார்க்குறீங்க, அதே மாதிரி பழைய வீடியோக்களையும் போய் பாருங்க. அந்த வீடியோக்களையும் நிச்சயமாக பயனுள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.